முருகா என் அன்பு பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் அன்பு பாசம் என நம்பி ஏமாந்து நின்று கொண்டிருக்கும் நான் உன்னிடம் பேச வந்து உள்ளேன் பிள்ளையே யாரை நீ நம்பினாயோ அவர்களே உன்னை ஏமாற்றி விட்டார்கள் யார் மீது நீ அதிகம் அன்பு வைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் விளைத்து விட்டார்கள் நான் எப்பொழுதும் உன்னிடம் கூறி இருக்கின்றேன் அதீத அன்பும் கண்முடித்தனமான நம்பிக்கையும் நிச்சயம் ஒரு நாள் உன்னை கண் கலங்க செய்யும் என்று இப்பொழுது அந்த காயத்தை தான் நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றாய் பிள்ளையே உன்னுடைய குடும்பத்தாரும் உன் நண்பர்களும் ஆறுதல் சொல்ல வந்தால் கூட அவர்களின் பேச்சுக்களை

அழுவதிலே சென்று விடுகின்றது பின்பு எப்பொழுதான் நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ போகிற பற்றி நினைத்து கவலைப்பட தேவை இல்லை பிள்ளையே உன்னுடைய மனதிற்கு சரியான நபரை சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் உனக்கு நான் அனுப்புவேன் அவர்கள் உண்மையான அன்பை மட்டுமே உனக்கு தருவார்கள் அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக தொடங்கு அதுவரை எனக்கு பூஜை மட்டும் செய்து கொண்டே இரு அன்பு பாசம் என நம்பி ஏமாறாதே பிள்ளையே நிச்சயம் யார் உன்னை வெறுத்தார்களோ யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் உன்னை கோபுரத்தில் உச்சியின் வைத்து நான் அழகு பார்ப்பேன் என் பிள்ளை யாரை நம்பி ஏமாற்று நின்றாலும் அவர்களுக்கு தக் ஒரு நிம்மதியாக இரு உன் பக்கத்தில் சில உண்மையான உறவுகள் இருக்கின்றார்கள் அவர்களுடன் உன்னுடைய நேரத்தை சந்தோஷமாக தொடங்கு நான் இருக்கின்றேன்